வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் 40 மற்றும் 41ஆம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி 40. வாணுதல் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கு எண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கு அந்நியலல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கு எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. விளக்கம்: ஒளி பொருந்திய நெற்றியுடையவள் அபிராமி அன்னை. அமரர்களும் வேண்டி துதி செய்ய எண்ணுவதும் உன்னையே. அறியாமை நிறைந்த நெஞ்சுடையார்க்கு எளிதில் புலப்படாதவள். அப்படிப்பட்ட அபிராமி தாயை காண வேண்டும் என்ற எண்ணம் நான் முற்பிறவியில் செய்த புண்ணியத்தால் எனக்கு விளைந்தது. இவ்வந்தாதியை கூறிவர பூர்வ புண்ணிய பலன் அடைய முடியும். அந்தாதி 41. புண்ணியம் செய்தனமே மனமே புதுப்பூங்குவளை கண்ணியும் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நண்ணி இங்கே வந்து தம் அடியார்கள் நடு இருக்க பண்ணிநம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. விளக்கம்: புதிதாய் மலர்ந்த குவளை பூவை போன்ற கண்களையுடையவள் அபிராமி அன்னை. சிவந்த மேனியையுடைய அவளது கணவரான சிவபெருமானும் இணைந்து நம்மை காண வேண்டும் என்ற காரணத்திற்காக இங்கே வந்து தமது அடியார்களின் கூட்டத்தில் நம்மை நடுவே இருக்கச் செய்து அவரது திருவடி தாமரைகளை நம் தலைமீது நிலைநிறுத்திட என்ன புண்ணியம் செய்தோமோ. இவ்வந்தாதியை கூறிவர நல்லடியார்கள் நட்பை பெற முடியும்.